வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. வருகின்ற சித்திரை திங்கள் 1ஆம் நாள் ஏப்ரல் 14 திங்கட்கிழமை சூரிய பகவான் இடப்பெயர்ச்சியாகி மீனத்திலிருந்து மேசத்திற்குள் பிரவேசிக்கிறார். அந்த நாளிலிருந்து அந்த வருடத்திற்கான பயணத்தை சூரிய பகவான் தொடர்கிறார். இந்த வருடம் விசுவாவசு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நன்னாளில் நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த வருடம் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் நிறை செல்வத்தையும் நிம்மதி சந்தோஷம் மற்றும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த மாதம் ஏப்ரல் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, கேது, சனி, சுக்கிரன் என ஐம்பெரும் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சந்திரனும், 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் குருவும், 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாயும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். ஏப்ரல் 3ஆம் தேதி அன்று செவ்வாய் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு நகர்கிறார். இந்த கிரக அமைப்பினால் உங்களுக்கு என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த மாதம் தமிழ் புத்தாண்டு ஒரு வருட ராசி பலனை பதிவிட இருக்கிறேன். அனைவரும் பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்கள் 11ஆம் வீட்டின் அதிபதி புதன் 5இல் அமர்ந்திருக்கிறார். ஆனாலும் லாபஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் நிதிநிலை சீரானதாகவும் வலுவானதாகவும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தேவையற்ற விரய செலவுகள் ஏற்படக்கூடும். உங்கள் செலவுகள் சுப செலவுகளாகவும் ஆன்மீக செலவுகளாகவும் அமையக்கூடும். இந்த மாதத்தில் தொழிலுக்கான முதலீடுகளை செய்யலாம். வேலை செய்பவர்கள் அதிக கவனத்துடனும் நிர்வாகத்தில் மேலிருப்பவர்களுடன் மனக்கசப்பு ஏற்படாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவியிடையேயான உறவு சிறப்பாக இருக்கும். உங்கள் கனவுகள் உங்கள் லட்சியங்களுக்கு உங்கள் துணை உதவியாக இருப்பார். இனி விரிவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலை வலுவானதாக இருக்கும். உங்கள் சேமிப்பு வங்கி இருப்பு உயரும். வருவாய் சீரானதாக இருக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் எளிதில் சமாளித்து விடும் அளவிற்கு இருக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமாக வருவாய் உயரும். புதிய முதலீடுகள், புதிய தொழில்கள் தொடங்க இந்த மாதம் உகந்த மாதமாக அமையும். மே மாதம் குரு ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு முதலீடுகள் செய்வது உகந்ததாக இருக்காது. உடல் நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். ஊட்டச்சத்துள்ள நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள உணவுகளை உட்கொள்வது நல்லது. தேக பயிற்சி, நடைப்பயிற்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும். மனதை சந்தோஷமாகவும் கட்டுப்பாட்டுடனும் வைத்துக்கொள்ள தியானம், யோகா, ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. காதல், குடும்ப உறவுகளை பொறுத்தவரை தங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லுறவை வளர்த்து கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடித்தளமாக இந்த மாதம் அமையக்கூடும். உங்கள் துணையுடனான நல்லுறவு உங்கள் குடும்பத்தினரிடம் கூட தொடர வாய்ப்புள்ளது. வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். ஏதாவது சுற்றுப்பயணங்களுக்கு திட்டமிடுவீர்கள். காதல் உறவு மேம்படும். இந்த மாதத்தில் வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் இருக்கக்கூடும். நீங்கள் செய்யும் தவறுகளை மேலதிகாரிகள் கண்டுபிடித்து உங்களை எச்சரிக்கக்கூடும். உற்பத்தி துறையில் இருப்பவர்கள் கடினமான உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள், புதிய தொழில் துவங்க நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாகவே அமையும். புதிய முதலீடுகளை செய்யும் போது அது சம்பந்தமான முழுமையான ஆவணங்களை பரிசீலித்த பின்பே நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று செய்வது நல்லது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செயல்படாமல் வருகின்ற மாதங்கள் அதற்கு உகந்த மாதங்களாக இருக்காது. முதலீடுகள் செய்த பணம் விரயமாகிவிட வாய்ப்புள்ளது என்பதால் கவனம் தேவை. மாணவர்கள் சிறப்பாக கல்வியில் கவனம் செலுத்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உயர்கல்வியில் இருப்பவர்கள் அதிகமான முனைப்பு காட்டி அதிக நேரத்தை செலவிட்டு படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். அரசாங்கத்தின் மூலமாக சலுகைகளை பெறுவீர்கள். கலைஞர்கள் இந்த மாதம் பொன்னான நல்ல மாதமாக அமையும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உடன் இருப்பவர்கள் மட்டுமல்லாது போட்டியாளர்கள் கூட உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வருவாய் கூடும். நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே ஓய்வு இல்லாமல் உழைக்க வேண்டியவர்கள். தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கேற்றாற்போல் பதவிகள், வருவாய்களை பெறுவார்கள். முதலில் தங்கள் முதலீடுகளை செய்து பதவிகளை பெற்றுவிட்டால் அதன் பிறகு வருவாய் தானாக தேடி வரும். இந்த மாதம் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு செல்ல திட்டமிடுபவர்களுக்கும் வெளிநாட்டில் கல்வி கற்க முயற்சிப்பவர்களுக்கும் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான நல்ல மாதமாக அமையும். வருகின்ற மாதங்கள் கிரகங்களின் இடப்பெயர்ச்சியால் சாதகமான பலன்கள் குறையக்கூடும். இறை வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாருங்கள். கார்மேக வண்ணன் கண்ணனை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.